இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
உங்களை விமர்சனம் செய்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். காரணம், உங்களை விட அவர்கள்தான் உங்களை அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தத்துவ ஞானி ஓஷோ. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. தெய்வ புலவர் திருவள்ளுவர். எப்பொழுதெல்லாம் உங்கள் எதிரிகள் உங்களை விமர்சிக்க தொடங்குகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். பரிசுத்த வேதாகமத்தில் அன்பு தகப்பன் இயேசு கிறிஸ்து. எனவே நம்மை நோக்கி வரும் விமர்சனங்களை எந்த விசனத்தோடும் எதிர்கொள்ளாமல் வகை சொற்களை எல்லாம் வரவேற்று வாகை சூடுவது மட்டுமே எதிர்கால வழி என்பதை நாம் அறிந்திருப்பதால் இதை குறித்தும் கலங்கப் போவதில்லை. என்னை வலைத்தளங்களில் தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கு எனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நீங்கள் இந்த அளவுக்கு என்னை விமர்சனம் செய்யாதிருந்தால் நான் இந்த அளவுக்கு வெளியில் தெரிந்திருக்க மாட்டேன், அனைவரிடமும் சென்று சேர்ந்திருக்க மாட்டேன். நிச்சயமாக என் வார்த்தைகளும் இந்த திருமண்டலத்திற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சொல்வதைப் போல இந்த வலைதளத்தில் நான் லட்சங்களை சம்பாதிக்க முயன்றிருந்தால் நிச்சயமாக திருமண்டலத்தை நோக்கி எனது பயணம் தொடர்ந்திருக்காது. அழகான சில மங்கையரை ஆடவிட்டாலே சில மணி நிமிடங்களில் லட்சக்கணக்கான பார்வையை பெற்று பல கோடியை சம்பாதித்திருக்க முடியும். ஆனால் லட்சத்தில் அல்ல மகிழ்ச்சி, லட்சியத்தில் மட்டுமே மகிழ்ச்சி என்பதால் தொடர்ந்து திருப்புமுனை வரும் வரை நிச்சயமாக எனது பயணம் தொடரும். வாழ்வில் எத்தனையோ முறை நான் வழுக்கி விழுந்தவன், ஆனால் இன்று வரை வீழ்ந்து விடவில்லை, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறேன். 7 முறை விழுந்தவனை பார்த்து இந்த உலகம் கேலி செய்து கைகொட்டி சிரித்தது. ஆனால் நீ 8வது முறை எழுந்தவன் என்று இந்த பூமி அவனை தட்டி கொடுத்தது. தொடர்ந்து பயணம் செய் என்று அவனுக்கு புத்திமதி சொன்னது. இதை உணர்ந்தும் உணராத சில வீணர்கள் மீன் வியாபாரிகள் தூக்கி எறிகின்ற எச்சி எலும்புக்கு அலைகின்ற ஓநாயைப் போல ஆங்காங்கே ஊளையிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை குறித்து நமக்கு கவலை இல்லை. மாற்றம் மட்டுமே இந்த திருமண்டலத்துக்கு ஏற்றம் கொண்டு வரும் என்பதால் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் தவிடுபொடியாக்கிவிட்டு நமது வெற்றி நடை தொடரும். தாவீது ராஜா அழகாக அதை குறித்து சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று. யோசேப்பு அன்று சகோதரர்களால் குழியில் போடாதிருந்தால் எகிப்தின் அதிபதியாக மாறியிருக்க முடியாது. அதுபோல்தான் யாக்கோபுவும் வீட்டை விட்டு வெளியே செல்லாதிருந்திருந்தால் இஸ்ரவேலாக மாறியிருக்க முடியாது. இரட்டத்தனையான பரிவாரங்களை அவன் பெற்றிருக்க முடியாது. இறைமகன் இயேசுவும் சிலுவையில் ஏறாதிருந்தால் இன்று உலகத்திற்கு ரட்சிப்பு வந்திருக்காது, நமக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்காது. இன்றும் காடுகளில் அரை நிர்வாணிகளாகத்தான் நாம் தெரிந்திருப்போம். எங்கேயோ இருக்கின்ற இந்த இதயங்கள் நமது காணொலியை முழுவதுமாக பார்த்து அதில் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று முயன்று அதிலிருந்து விமர்சனங்களை அவ்வப்போது எடுத்து போட்டுக் கொண்டிருப்பது சாதாரண பணி அல்ல. உங்கள் பணியை செவ்வனே தொடருங்கள். நீங்கள் வீசி எறிகின்ற கற்களும் முட்களும் எங்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி மாலையை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற உறுதியுடன் நான் இதை தெரிவிக்கின்றேன். இறுதியாக ஒன்றை சொல்கிறேன், முடியுமோ விடியுமோ எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் முயற்சி வெற்றி பெறும் என்று எத்தனையோ முகம் தெரியாத இதயங்கள் எங்கிருந்தெல்லாமோ நம்மை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த வாழ்த்துக்கள் நமக்கு வெற்றியை கொண்டு வரும்.
இந்த திருமண்டலத்தில் கேட்டுக்கொண்டிருந்த அழுகுரல் பயங்கள் நீங்கி நிச்சயமாக பரமன் இயேசுவின் பரிசுத்த ஸ்தலமாக மாற்றப்படும். அதில் எந்த ஐயமும் இல்லை. வாழ்க்கையில் போராட்டங்கள் பிரச்சனைகள் எனக்கு இருந்தாலும் உங்கள் கற்பனைகளில் என்னை லட்சியாதிபதியாக மாற்றிய உங்களுக்கு நிச்சயம் நன்றி கூறுகிறேன். அந்த லட்சியத்தை நான் ஒரு நாள் அடையும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக எனது துறையிலும் என்னை லட்சாதிபதியாக மட்டுமல்ல கோடீஸ்வரனாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையில் மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து விமர்சனம் செய்யுங்கள், வளர்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.